Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம கோடி கோடியாய் பணத்தை கொட்டி கொடுக்கும் kubera muthirai தினமும் 5 நிமிடம் செய்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். குபேர பகவான் செல்வத்தின் அதிபதியாகவும் மகாலட்சுமியின் அம்சமாகவும் பார்க்கப்படுகின்றார். அப்பேற்பட்ட அந்த குபேரனின் கடைக்கண் பார்வையாவது நம் மேல் விழுகாதா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஏன்னா அந்த குபேர பார்வை நம்ம மேலே விழுந்தாலே நம்ம கோடீஸ்வர யோகம் நம்மளுக்கு கிடைக்கும். அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரரை வசியம் செய்ய வேண்டும். குபேர வசியம் ஏற்பட நம்ம குபேர முத்திரையை நீங்கள் செய்யுங்க. அந்த முத்திரை நீங்கள் செய்வதன் மூலம் குபேர வசியம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, உங்கள் உடலில் உள்ள சக்கரங்கள் இயக்கப்பட்டு உங்கள் மனதில் உள்ள அந்த பொருளாதார ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அப்பேற்பட்ட அந்த kubera muthirai எப்படி செய்வது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குபேர முத்திரையை நீங்கள் தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் உங்கள் கைகளில் அல்ல அல்ல குறையாத பணத்தை, செல்வத்தை வாரி வழங்குவார் குபேர பகவான். குபேரனை வசியம் செய்து தரக்கூடிய இந்த அற்புதமான முத்திரை மிக மிக எளிமையான ஒரு முத்திரை. இதை நீங்கள் தினம்தோறும் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் இதற்காக ஒதுக்கி நீங்கள் செய்தாலே போதும், அந்த குபேர வசியம் ஏற்படும். குபேர பகவானின் கடைக்கண் பார்வை உங்கள் மேல் கண்டிப்பாக படும். ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லாதீங்க. இது ஒரு அற்புத சக்தி வாய்ந்த kubera muthirai. நிச்சயமாக அந்த குபேர கடவுள் உங்களை திரும்பி பார்ப்பார். அதனால் இந்த முத்திரையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. காலை மாலை கூட செய்யலாம், அது உங்களுடைய இஷ்டம்தான். இது நம்ம செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படிங்கையில் நம்ம தாராளமாக அதை செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான அந்த kubera muthirai எப்படி செய்கிறது அப்படின்றத இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கைகள், நம்ம வீடியோக்காக ஒரு கை காட்டியிருக்கோம், நீங்கள் 2 கைகளையும் சேர்த்து தான் இந்த முத்திரையை செய்யணும். 2 கைகள்லையுமே அந்த முத்திரையை நீங்கள் பிடிக்கணும். இப்போது இந்த முத்திரையை செய்வதற்கு முன்பாக தரையில் உட்காந்து செய்யாதீங்க. ஏதாவது ஒரு விரிப்பு மேலே அமர்ந்து செய்யுங்க. அல்லது கீழே அமர முடியாதவர்கள் பெட்டு, சோஃபா இந்த மாதிரி உட்காந்து நீங்கள் செய்யலாம். இதை செய்யும் பொழுது வடக்கு பக்கமாக அமர்ந்து நீங்கள் செய்யணும். நீங்கள் வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு செய்ய வேண்டும். ஏன்னா குபேர கடவுளின் திசை வடக்கு, அதனால் அந்த திசையில் தான் நம்ம பார்த்து செய்ய வேண்டும். குபேரனை நன்றாக வேண்டிக் கொண்டு, மூச்சை நன்றாக இழுத்து கொண்டு, சம்மணமிட்டு உட்கார்ந்து கொண்டு இந்த 2 கைகளையும் உங்கள் முழங்காலில் வச்சுட்டு மணிக்கட்டு மட்டும் மேல் நோக்கி இருக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் இப்படி கீழேலாம் சாய்ச்சி தரையை பார்க்குற மாதிரிலாம் செய்யக்கூடாது. மணிக்கட்டு வரைக்கும் அந்த மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுட்டு இந்த முத்திரையை செய்யணும். இதற்கு 3 விரல்களை நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து வைங்க. அந்த கட்டை விரல், நடுவிரல், ஆட்காட்டி விரல், 3 விரலையும் இந்த சேர்த்து வச்சுட்டு அந்த மற்ற 2 விரல்களை நீங்கள் மடக்கி வச்சுக்கிறோங்க. இந்த சேர்த்து வைக்கிறது நேர வானத்தை பார்த்து வந்து இருக்கணும். அது வேறு பக்கம்லாம் இருக்கக்கூடாது. வானை நோக்கி அந்த 3 விரல்களும் வந்து இருக்க வேண்டும். நீங்கள் இதை 5 நிமிடம் முதல் உங்களால் எத்தனை நிமிடம் இருக்க முடியுமோ நீங்கள் வந்து இருக்கலாம். போக போக நீங்கள் கூட்டிக் கொண்டே போகலாம். ஏன்னா இது உங்களுக்குள் ஒரு வித ஒரு அமைதியையும் ஏற்படுத்தும். உங்கள் உடம்பிற்குள் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தும். கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த சக்கரங்கள் அனைத்தும் ஒரு நல்லபடியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் நினச்சது என்ன நினச்சிக்கிட்டு இந்த முத்திரையை பிடிக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அதனால் குபேர கடவுளை நினைத்து கொண்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தையும் சொல்லிக்கொண்டு நீங்கள் வந்து இருங்க. சும்மா அதே இதையும் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்காமல் ஓம் குபேராய நமக அல்லது ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்றத சொல்லிக்கிட்டே நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு இந்த முத்திரையில் நீங்கள் ஒரு 5 நிமிடம் காலை அல்லது மாலை இருங்க. உங்களால் டயம் இருக்குது அப்படின்னா காலையிலையும் 5 நிமிஷம் மாலையிலையும் 5 நிமிஷம் இருங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த kubera muthirai. நிச்சயமாக அந்த குபேர கடவுளின் அந்த ஒரு கடைக்கண் பார்வை உங்கள் மேல் விழும். குபேரனை வசியம் செய்து கொடுக்கும் ஒரு அற்புத முத்திரை. கோடி கோடியாக பணத்தை கொட்டக்கூடிய ஒரு அற்புத முத்திரை. மலை போல் செல்வத்தை வாரி வழங்குவார் குபேர கடவுள். இந்த 3 விரலில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெருவிரல் சுக்கிர பகவானையும், ஆள்காட்டி விரல் குருவையும், நடுவிரல் சனியையும் குறிக்கும். அதனால் இந்த 3 விரல்களையும் நம்ம வந்து சேர்த்து பிடிப்பதனால அந்த சனி, குரு, சுக்கிரன் சேர்க்கை வந்து ஏற்படுகின்றது. இந்த கிரக சேர்க்கைகள் ஏற்படும் பொழுது நிச்சயமாக அது பொருளாதார வசதிகளை பெருக்கும். உங்களுக்கு அந்த கோடீஸ்வர யோகத்தையும் கோடீஸ்வர வாழ்க்கையையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். அதனால் இந்த 3 விரல்களுக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்குது. நீங்கள் இதை இந்த முத்திரையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்களே வந்து அதை வந்து உணர்வீங்க. இதை செய்வதன் மூலம் குபேர வசியம் ஏற்படும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், உங்கள் வீட்டின் செல்வ நிலை உயரும், பணப்பற்றாக்குறை தீரும், அந்த செல்வ மழை கண்டிப்பாக பொழியும். கோடி கோடியாக பணத்தை கொட்டி கொடுப்பார் குபேர பகவான். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.